Smriti Mandhana செய்தி தான் இப்போ டாப் நியூஸ். சில நாட்களுக்கு முன்பு தனக்கு நிச்சயம் ஆனதை சக cricket தோழிகளுடன் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். வருங்கால கணவராக வரப்போறவர் மகளிர் உலக கோப்பை வென்ற மைதானத்திற்கு அழைத்துச் சென்று மோதிரமிட்டு உறுதி செய்த வீடியோ வைரல் ஆச்சு. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல. அடுத்த நாள் Smriti Mandhana அப்பாவிற்கு திடீரென உடல்நல குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆகையால் திருமணத்தை Smriti Mandhana வேறு ஒரு நாள் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என தள்ளி வைத்தார். இந்த செய்தியை படித்து முடித்து வெளியே வந்தவுடன் Smriti Mandhana வருங்கால கணவர் பலாஷ் முச்சலும் ஒரு வைரஸ் பிரச்சினை காரணமாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சமூக வலைதள செய்தி என்னான்னா, வருங்கால மாமனார் உடல்நல குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை நினைத்து அழுது அழுது உடல்நலம் பாதிக்கப்பட்டார் பலாஷ் மூச்சால் என்று கதை கட்டிவிட்டனர். திருமணம் என்பதால் இருவீட்டாருக்கும் அலைச்சல் இருக்கும். அது செலிபிரிட்டி என்றால் சொல்லவே தேவை இல்லை. இது ஒரு சாதாரண நிகழ்வு தான். ஆனால் சமூக வலைதளம் வைத்து செய்த காரணத்தால் Smriti Mandhana குடும்பம் மற்றும் பலாஷ் மூச்சால் குடும்பத்தினர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள்.